தேர்தலுக்கு முன்னாடியும் சரி இப்பயும் சரி கட்சி அங்கீகரிக்கப்பட்டவும் சரி நாம் தமிழர் கட்சி மேலே விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா,
பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை வந்து தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்கவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு. அவருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுக்கு பதில் அவரே ஒரு பிரஸ் மீட்ல கொடுத்திருப்பாரு, நான் வந்து மனதார பாராட்டுறேன், நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்றதுக்கும் சரி, வாக்குக்கு ஒரு ரூபாய் காசு கொடுக்காம அவங்க இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் ஓட்டுகள் வாங்கி இருக்கிறதுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நேர்மையான முறையில அவங்க வந்து அரசியலை நாடினாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஆனாலுமே வந்து இந்த ஒரு வார்த்தைக்காக அவர் சொன்னதெல்லாம் மறந்துடலாமா? அவர் பேசினது, இதுக்கு முன்னாடி பேசினது, அண்ணனை ஒரு இடத்துல வந்து அவர் ரொம்ப தவறா பேசியிருப்பாரு. அண்ணன் வந்து தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாரு, இண்டிவிஜுவலா பாஜக வாங்கின ஓட்டுகளை விட நாங்க குறைவா வாங்கிட்டோம்னா கட்சியை கலைச்சிடறோம். அதுக்கு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வந்து என்ன பதில் அளிச்சிருக்கணும், அரசியல் ரீதியா நீங்க வந்து என்ன தர்க்கம் பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கணும், இல்ல நீனும் வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்கலாம்.
விமர்சனம் வைக்கலாம்
ஆனா ரொம்ப அசிங்கமான ஒரு இதுல ஒரு நடிகைய குறிப்பிட்டு அவர் பண்ணாரு.
தனிப்பட்ட முறையில்.
அதனால அந்த மாதிரி மிகப்பெரிய கொச்சையான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இப்ப நாங்க அங்கீகரிக்கப்பட்டுட்டோன்றதுக்காக அவர் ஒரு பாராட்டை கொடுக்குறாருன்னா அவ்வளோ என்ன முட்டாள்களா நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகளும். அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம், ட்விட்டர் அதை எக்ஸ் வலைதளத்துல சில்லற பையன் அண்ணாமலை அப்படின்ற ஒரு ட்ரெண்டிங் போச்சு.
ஆமா,
அது நம்மளுடைய உறவுகள் தான் வந்து பண்ணாங்க, தம்பி தங்கைகள் தான் பண்ணாங்க. அப்ப அதை வந்து எப்படியாச்சும் கொஞ்சம் சாந்தப்படுத்தணும், இவங்களெல்லாம் கொஞ்சம் நியூட்ரல் ஆக்கணும், நம்ம மேல ரொம்ப கோபமா இருக்காங்கன்றதுக்காக இப்ப அந்த விமர்சனத்தை பாராட்ட வச்சிருக்காரு. அதே போல அதுக்கான பதில் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. என்னுடைய அண்ணன் எப்பயுமே வந்து பேசுறாரு, நிறைய பேசுறாரு, ஆனா வந்து பதில வந்து செயல்களால கொடுக்கக்கூடிய தலைவன் தான் அண்ணன் செந்தமிழன் seeman. அதனால அவர் பேசினதுக்கு பதில் நாங்க நிரூபிச்சு காட்டிட்டோம். இப்ப 2024க்கு அப்புறம் பாஜக இல்லாம போதா, இல்ல நீங்களே இன்னும் கொஞ்ச நாள்ல என்னன்னு தெரியல. தமிழிசைலாம் அக்கா தமிழிசை வந்து நேரடியா குற்றம் சாட்டியிருக்காங்க, பாஜகல நிறைய குண்டர்கள் இருக்காங்க, நிறைய அரசியல் அறிவு இல்லாதவங்களாம் வந்து இருக்காங்க. அப்ப மறைமுகமா அது இவங்களதான் குறிப்பிடுது. அதனால இவரு இருப்பாரான்னு தெரியல, 26 வரைக்கும் அண்ணாமலைன்ற ஒருத்தரே இருப்பாரான்னு தெரியல. இப்பவே பிஜேபி இல்லை. நான் வந்து என்ன சொல்றேன்னா, எனக்கு வந்து அண்ணன் சொன்ன ஒரு விஷயத்துக்காக தான் நாங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடோட இருந்தோம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி அந்த இடத்துல பாமகவை நேரடியா தாக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இருக்கிற அவ்வளோ கோவத்தையும் நாங்க கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தோம். எனக்கு மட்டும் நேரடியா பாஜகவோட போட்டியா இருந்திருந்தது. இண்டிவிஜுவலா பாஜகவோட வேட்பாளர் என் கூட மோதி இருந்தாங்கன்னா அங்க நடக்கிறதே வேற. இப்ப வந்து சொல்றீங்க, நல்லா பேசுறீங்க தைரியமா, அப்பெல்லாம் நீங்க வேற வேட்பாளரை பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து மனசுக்குள்ள கோவம் இருந்தது. காங்கிரஸ் நம்ம இனத்தின் எதிரி தான், ஆனா மனித குலத்தோட எதிரி இந்த பிஜேபி. அப்ப நேரடியா நீங்க எனக்கு கிடைக்கல, அது வந்து நீங்க செஞ்ச ஒரு நல்ல விஷயம்னு நினைச்சுக்கோங்க. அந்த மாதிரி நிறைய வந்து கோவங்கள் இருக்கு. அண்ணனோட கட்டுப்பாடால நாங்க அமைதியா இருக்கோமே தவிர அநாகரிகமான அரசியலை நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்றதால கொஞ்சம் ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கோம். ஆனா அன்புனா அன்பு, வம்புனா வம்பு, இதையும் அண்ணன் தான் சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால ஒரு குறிப்பிட்ட லிமிட் தான் எல்லாமே. அதுக்கு மேல போனாங்கன்னா நாங்களும் என்ன பிரபாகரனோட பிள்ளைகளா மாற வேண்டியது இருக்கும்.
தமிழிசை சவுந்தரராஜனும் சரி, காங்கிரஸ்ல இருந்து செல்வ பெருந்தகையும் சரி, ரெண்டு பேருமே ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறது ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு தேச விரோதி அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
அப்ப இவங்க வந்து ஒரு தேசப்பற்றாளரா? அப்ப இவங்களுக்கு வாக்கு செலுத்தினா நாடு முன்னேறிடுமா, நாடு வாழ்ந்துருமான்னு கேட்டா அவங்க கிட்ட பதில் இல்லை. இவங்களே ஒரு வெறுப்பு அரசியல் தானே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஏப்ரல் 19க்கு அப்புறம் தமிழ்நாட்டுடைய வாக்குப்பதிவுக்கு அப்புறம் அவங்க பண்ணி இருக்கிற அரசியல்லாம் நீங்க அந்த பேச்சுக்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவும் அருவருக்கத்தக்கது. நாங்க பிரிவினைவாதி அப்படின்றாங்க. அப்ப அவங்க பேசினதெல்லாம் எப்படி? 4 மாடு இருந்தா 2 மாடு எடுத்து முஸ்லிம்ஸ் கிட்ட, கிறிஸ்தவர்கள் கிட்டலாம் 4 மாடு, இந்துக்கள் கிட்டலாம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து மாற்று மதத்தினர்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு வதந்தி பரவுச்சு. உங்ககிட்டலாம் இவ்வளோ நகைகள்லாம் நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா, குறிப்பிட்ட பவுனுக்கு மேல நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்து முஸ்லீம் கிறிஸ்டியன் கிட்டலாம் கொடுத்துருவாங்கன்னு சொன்னது. இந்த மாதிரி ரொம்ப கேவலமான அருவருக்கத்தக்க ஒரு சமுதாயத்தை இவ்வளோதான் கொச்சைப்படுத்தணும்னு கிடையாது. ஏன்னா அவங்களோட வாக்கு சதவீதம் கம்மி, சிறுபான்மையினர்ன்ற ஒரு இதுல வச்சிருக்கிறதால இவ்வளோ வந்து மோசமா அரசியல் பண்ண முடியுமா, வெறுப்பு அரசியல் பண்ண முடியுமா, அந்த மாதிரிலாம் ஐயா மோடி பண்ணிட்டு இருந்தாரு. இப்பவுமே வந்து அவர் ஒரு முழு பலத்தோட நிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான பதில் தான் வந்து மக்கள் இப்ப கொடுத்துருக்காங்க. அவரே ஒரு மாநில கட்சியோட தயவுல தானே இப்ப ஆட்சி அமைச்சிருக்காரு. இதை தாங்க நாங்களும் சொல்றோம். மத்தியில வந்து கூட்டாட்சி, அப்பதான் அவங்களுக்கு பயம் இருக்கும். முழுக்க முழுக்க பலம் நீங்க அவங்களுக்கே கொடுத்துட்டீங்கன்னா மாநில கட்சிகளை சாராத ஒரு நிலைமை அவங்களுக்கு வந்துருச்சுன்னா நம்ம மேல பயம் இருக்காது. இப்ப நம்ம அவங்கள கட்டுப்படுத்தி வச்சிருந்தோம்னா அதோட பலமே வேற. அப்போ இதுக்கான பாடம் இப்பவே கிடைச்சிருச்சு அவங்களுக்கு. இந்த விமர்சனத்துக்கான பாடமும் கூடிய சீக்கிரமே கிடைக்கும். இன்னைக்கு கூட வந்து பொறுப்பேற்றுக்கிட்ட அமைச்சர்கள், பிஜேபி அமைச்சர்களே வந்து இல்லை எனக்கு இந்த பொறுப்பு வேணாம், எனக்கு இந்த அமைச்சர் பதவி வேண்டாம், நான் வந்து விலகிக்கிறேன்ற ஒரு சலசலப்பு நிலைமை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க பாராளுமன்றத்துல போய்கிட்டு இருக்கு. சந்திரபாபு நாயுடு அவர்களுமே வந்து எனக்கு வேற பதவி வேணும், எனக்கு இது வந்து வேண்டாம், கேபினெட் அமைச்சர் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காரு. அதனால கூடிய சீக்கிரம் இந்த கூட்டணியுமே வந்து முடிவுக்கு வந்து ஒரு 5 வருஷத்துக்குள்ளேயே ஒரு மாற்றம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதுவே வந்து திரும்பவும் அக்கா தமிழிசை அவங்களுக்கும் அவங்களுக்கும் பதிலா இருக்கும்.
மூத்த பத்திரிகையாளர் சொல்ற மணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சி அவ்வளவுதான், 8% தான், இதுக்கப்புறம் அது வளரவே வளராதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
எல்லாமே நம்ம செயலால தான் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இதுக்குமே வந்து செயலால நம்ம கூடிய சீக்கிரம் இப்போ ஜூன் 10ஆம் தேதி, ஜூலை 10ஆம் தேதி தேர்தல் வருது இல்லையா, விக்கிரவாண்டி தேர்தல் வருது, அதுலேயே நம்ம அவருக்கு பதில் அளிச்சிருவோம்.
ஜூலை 10.
ஏன்னா இப்போ நான் சொன்னேன்ல, தருமபுரி தொகுதியிலே வந்து இந்த மாதிரி பரப்புரை தான் பண்ணாங்க. நாங்க தான் பிரதமர் வேட்பாளர் வச்சிருக்கோம், அதனால அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு எத்தனை பேர் நமக்கு ஓட்டு போடாம போட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்க.
ஆமா.
இது நாடாளுமன்ற தேர்தல் தானே, இவங்களுக்கு அதிகாரம் கொடுத்து என்ன பண்ண போகுதுன்றதாலதான் இந்த 8% கூட உறுதியா ஒரு 10% வந்திருக்கும். இந்த மாதிரி பரப்புரைகள்லாம் பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா மக்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா வந்து வாக்கு அந்த அளவுக்கு நமக்கு வந்து உறுதியா கிடைச்சிருக்கும். அதுவும் இல்லாம இந்தியாவே பார்த்து வியக்குதுங்க நாம் தமிழர் கட்சியை. இந்தியாவிலே மிகப்பெரிய சாதனைன்றத ரவீந்திரன் துரைசாமி அவர் சொல்லியிருப்பாரு, மூத்த பத்திரிகையாளர் விமர்சகர் தான் அவரும். அது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்தியாவே பிரமிக்குது. பாண்டே அவர்கள் கூட சொல்லியிருப்பாரு, இங்க இருக்க அரசியல்வாதிகள் தான் இதை புரிஞ்சிக்காத மாதிரி நடிக்கிறாங்க, ஆனா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தெரியும், அவங்க எப்ப என்னை சந்திக்கும் போதெல்லாம் what about seeman அப்படின்னு தான் கேட்பாங்களாம். அப்போ அவங்களுக்கு புரியுது, இவங்க வந்து புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறாங்க, வேணும்ட்டே புறக்கணிக்கிறாங்க. அப்போ நீ புரியுது, என் வெயிட் என்னன்னு உனக்கு புரியுது, ஆனா நீ வந்து புறக்கணிக்கிற, அதை நடிக்கிறன்னும் போது உன்கிட்ட நாங்க ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எங்களை பத்தி யாருக்கு தெரியுமோ அவங்க தெரிஞ்சிடுச்சு, இன்னும் தெரிய போகுது, அவங்க நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அதுவே நமக்கு ஒரு வெற்றி தான். இந்த மாதிரி தேவையில்லாத ஆட்களை அவங்க எப்படி நம்மளை புறக்கணிக்கிறாங்களோ நம்ம அவங்கள புறக்கணிச்சுட்டு போயிடுறோம். ஏன்னா நம்மளோட இலக்கு வேற. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா நம்ம நம்ம இலக்கை அடைய முடியாது. அதனால நம்ம 26 நோக்கி நம்ம வீரியமா செயல்பட ஆரம்பிக்கிறோம்.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.